தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழ் வருடத்திற்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாசம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இந்த செப்டம்பர் மாசம் அப்படிங்கிறது பிறகுது. இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி கன்னிராசிக்கு போக போறாரு. செவ்வாய் கன்னி ராசியில இருக்காரு. பதினாலாம் தேதி துலா ராசிக்கு போக போறாரு. புதன் சிம்ம ராசியில இருக்காரு. பதினொன்னாம் தேதி கன்னி ராசிக்கு போய் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்க போறாரு. அதோட சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்காரு. பதினாலாம் தேதி சிம்ம ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்ர பயணம் அப்படிங்கிறத வேகமா ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மெதுவா வக்கரமானவர் இப்ப பயணத்தை வேகம் எடுத்திருக்காரு. விஷப்பாம்பு ராகு கும்பத்துல, விஷமற்ற பாம்பு கேது சிம்மத்துல. இந்த கிரகங்களோட நிலை இந்த மாசத்துலயாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம் நாங்க, இப்படியே இருந்தா என்ன பண்றது, ஏதாவது செய்யலாமா, புது திட்டங்கள் தீட்டலாமா, ஏகப்பட்ட செலவு வருது, பத்து ரூபா கடன் ஆகி போச்சு, நகை நட்டெல்லாம் கொண்டு அடவு வச்சிருக்கோம், ஏதாவது உருப்படியா நடக்குமான்னு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க ஜோசியரை அப்படின்னு பலரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. உண்மையிலேயே இந்த மாசத்தோட கிரகங்கள் ஓரளவுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே சாதகமா இருக்கு அப்படிங்கிறதால இந்த செப்டம்பர் மாசம் நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மாச தொடக்கத்துல ராசிநாதன் சுக்கிரன் கடக ராசியில இருக்காரு. அதாவது உங்களோட ராசிக்கும் சரி, உங்களோட ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவரு பத்தாவது வீடுங்கிற தொழிற்ஸ்தானத்துல இருக்காரு. அப்படிங்கும் போது வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா ராசிநாதன் போய் பத்தாம் இடத்துல உட்கார்றாரு இல்லையா, பத்துங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப தொழிலை குறிக்கக்கூடிய இடத்துல அவர் உட்கார்றாரு அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு மந்தமா போயிட்டு இருந்த தொழில், நான் வந்து ஒரு தினம் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற அளவுக்கு உழைக்கிறேன், ஆனா பாத்தீங்கன்னா பெருசா அவ்வளவு கிடைக்கல, ஏதோ ஒரு ஐநூறு ரூபா தான் கிடைக்குது, உழைப்புக்கு தகுந்த லாபம் அப்படிங்கிறதே கிடைக்கல. சம தொழிலை கூட விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போலாமான்னு தோணுது, இல்ல பெருசா முதலீடு இன்னும் பத்து ரூபா இறக்குனா சம்பாதிக்கலாம், கையில முதலீடு இல்லை நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதோட யாரோ ஒருத்தர் பத்து ரூபா கொடுத்து இந்தாப்பா நல்லபடியா தொழில் பண்ற, இன்னும் மேல பத்து ரூபா கூடுதலா போட்டு பண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வட்டி இல்லாத கடை, சொந்த பந்தத்துல யாரோ ஒருத்தர் கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல இருக்கு. நிறைய புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு கடை கடை வச்சிருக்கோம், ஒரு ஆர்டர் எடுத்து வேலை செய்யறோம், இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வரும் ஆர்டர். சரி, நிறைய ஆர்டர் வருது, இன்னும் ரெண்டு ஆளை வேலைக்கு போட்டுக்கலாம் போல இருக்கு, இருக்கிற ஆளை வச்சு சமாளிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும். அதுமாரி கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி கட்டலாம். முன்னாடி வந்து ஒரு தொழிலில் முதல் போட்டு வச்சிருந்துருப்பீங்க, நட்டமாகி போயிருந்திருக்கும், எதுல இழந்தீங்களோ அதுலயே ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்குது. அதுமாரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளோட ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானம்ல, அப்ப கடந்த காலகட்டத்துல யாராவது பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கலாம், தப்பான ஒரு புகாருக்கு ஆட்பட்டிருக்கலாம், இல்லைன்னா மேல்மட்ட உள்ள அதிகாரிகள் கூட வேலை செய்யறவங்க நம்மளை யாரோ ஒரு விரோதி மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கலாம். இந்த அலுவலக சூழல் அப்படிங்கிறதே பிடிக்காது. இந்த வேலை சாகவே எனக்கு பிடிக்கல, என்ன பண்றது, குடும்பம் புள்ள ஊட்டியெல்லாம் இருக்கு, இந்த வேலையும் விட்டுட்டு நான் என்ன பசி பட்டினி கிடக்கிறதா, என்ன பண்றது போ அப்படின்னு பிடிக்காத வேலையில ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. அப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த அலுவலகத்திலேயே உங்களை சரியா புரிஞ்சுப்பாங்க. சே, அவன் நல்லவன் தான் போல இருப்பா, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற காலம் இந்த மாசத்துல வரும். அப்ப ஒரு அலுவலக சூழல் அப்படிங்கிறது உற்சாகமாயிடும். வேலைக்கு போகவே பிடிக்காது. ஆமா, அங்க போனா அவன் வர கத்திரி கிடப்பான், கூட வேலை செய்யறவன் நம்மள அப்படியே விரோதி மாதிரி பார்ப்பான் அப்படின்னு சலிச்சுக்கிட்டே வேலைக்கு போனவங்க கூட இப்ப சந்தோஷமா வேலைக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வாரு. நிறைய கனவுகள் எல்லாம் நனவாக்குவீங்க. புள்ளைய ஆசைப்பட்டு ஒண்ணு கேட்டு வாங்கி கொடுத்து கேக்குது, வாங்கி கொடுக்க நம்மள்ட்ட காசு இல்லையே அப்படின்னு நினைச்சவங்க கூட பத்து ரூபா சம்பாரிச்சு பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம், நல்லது பொல்லது வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நேரம் நல்லா இருக்கும். அதுமாரி இந்த மாசம் தொடங்கி பதினாலாம் தேதி சுக்கிரன் லாப வீட்டுக்கு வந்துடுறாரு. உங்களோட ராசிக்கு பதினோராவது வீடான சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. அப்ப சுக்கிரன் லாபத்துக்கு வராருங்கிறதால காசு பண புழக்கம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, வேலை செய்யற இடத்துல பத்தாம் இடத்துல இருக்கும்போது நல்ல மாற்றம் இருக்கும்னு. அந்த மாற்றத்தோட அறிகுறி அப்படிங்கிறத நீங்க பதினாலாம் தேதிக்கு மேல உணர்வீங்க. சம்பள உயர்வு கிடைக்கும், திடீர்னு இன்சென்டிவ் கிடைக்கும், ஒரு போனஸ் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியா இருக்கும். அது மாதிரி அரசியல்வாதிகளா இருந்தீங்க அப்படின்னா பெரிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கும். பங்குச்சந்தையில பத்து ரூபா லாபம் ஈட்டலாம். இது மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். பெரிய பொறுப்புகள், கலைஞர்களுக்கான ஆதரவு, கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதால நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி சிம்மராசியில புதன் லாப வீட்டுல தான் இருக்காரு. அதாவது ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான அவர் லாப வீட்டுல இருக்காரு. அப்படிங்கும்போது இளைய சகோதரர்கள் வகையில ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களை விட தம்பியா இருக்கலாம், இல்ல உங்களை விட தங்கையா இருக்கலாம், இல்ல நான் தான் கடைக்குட்டி, எனக்கு மேல அண்ணன் அப்படின்னா இருக்கையிலே சின்ன அண்ணன், அவரோட ஒரு இணக்கம் அப்படிங்கிறது வரும். குடுக்கல் வாங்கல் நல்லபடியா இருக்கும். அவரை வச்சு ஒரு தொழில் பண்ணலாம், அவர் மூலமா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதையெல்லாம் சரியா பயன்படுத்திக்கலாம். நிறைய புகழ்பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. முக்கியமான கோயில்கள் இங்கதான் போகணும்னு நினைச்சேன், எப்படியாவது திருப்பதி போயிட்டு வந்துடணும்டா, எப்படியாவது சபரிமலை போயிட்டு வந்துடணும், அப்படியெல்லாம் முக்கியமான ஆலயங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு நிறைவேறாமலே கிடந்திருக்கு அப்படின்னா இந்த மாசத்துல நிறைவேறும். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நானும் எத்தனையோ வாட்டி போகணும்னு பாக்குறேன், அந்த திருச்செந்தூருக்கு போகவே முடியலப்பா அப்படிம்பீங்க. அப்படி உள்ளவங்க எல்லாம் போயிட்டு வந்துடலாம். அந்த மாசம் டக்குன்னு வாய்ப்பு வரும். நேத்து பிளான் பண்ணி இன்னைக்கு கிளம்புறது, முந்தா நேத்து பிளான் பண்ணி இன்னைக்கு கிளம்புறது அப்படின்னு திடீர் பிரயாணம் அப்படிங்கிறது இருக்கும். அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி புதன் வந்து அதன் பிறகு இந்த மாசத்துல பதினொன்னாம் தேதி கன்னிராசிக்கு விரைய வீட்டுக்கு வந்து உச்சம் அடைகிறார். பன்னெண்டாம் இடத்துக்கு புதன் வரார் அப்படிங்கிறது உங்களுக்கு விரயங்கள் அதிகரித்தாலும் கூட மறைந்த புதன் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறத கொடுத்துருவாரு. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசியில செவ்வாய் இருக்காரு. எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்காருன்னா பதினாலு தேதி வரைக்கும் இருக்காரு. விரயத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா பூமி தொடர்பான விரயங்கள் வரும். பணிபுரியக்கூடிய இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, சில சலுகைகள்லாம் கிடைக்காம இருக்கும்னு, அதை போராடி நீங்க அடையக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வரும். பதினாலாம் தேதிக்கு மேல உங்களோட சொந்த ராசிக்கே செவ்வாய் வரார் அப்படிங்கிறப்ப பொருளாதார நிலை சிறப்பா இருக்கும். பெரிய பெரிய மனிதர்களோட ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். இதுதான் கணக்கும் சொல்லுது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், மேல்மட்டத்தில் உள்ள மேனேஜர் அதிகாரிங்க எல்லாமே நமக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு. அது பதினாலாம் தேதிக்கு மேல செவ்வாய் அதை நூறு சதவீதம் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் அப்படிங்கும்போது அது ஒரு உச்சபட்ச சந்தோஷம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசம் பதினேழு தேதிக்கு மேல கன்னிராசிக்கு சூரியன் வந்துடுறாரு. கிரகங்களோட ராஜா சூரியன் வந்துடுறாரு. அப்ப பதினேழு தேதிக்கு மேல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அரசு காரியங்கள்ல அலட்சியம் கூடாது. குறிப்பா அரசு வேலையில இருக்கிறவங்க வேலைகளை சரியா செய்யணும். மேலதிகாரிகள்கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது. தேவையற்ற இந்த சொல்லாம கொள்ளாம விடுமுறை எடுக்கக்கூடிய வேலை இதெல்லாம் வச்சுக்க கூடாது. அது மாதிரி அரசு செய்ய வேண்டிய வரி, ஒரு வீட்டு வரி கட்டுறேன், தண்ணி வரி கட்டுறேன், இல்லை கரண்ட் பில்லு கட்டுறேன், இதெல்லாம் வந்து சரியான நேரத்துல கட்டிடணும். இல்லாட்டி அதுக்கு ஒரு ஃபைனு கீனு போட்டு கட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வரும். மற்றபடி நீங்க பெருசா விரோதிகள் எதிரிகள் அவங்கெல்லாம் பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாத்தையுமே பார்த்துக்கக்கூடிய இடத்துல சனி வேகம் எடுக்கிறார். ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி இருந்துகிட்டு எதிராளிகளை பந்தாடக்கூடிய வேலைகளை அவர் செஞ்சிருவார். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த செப்டம்பர் மாசம் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மாசமா நல்ல மாறுதல்களை கொடுக்கும். அற்புதமான ஒரு அமைப்புல குருவும் இருக்கார். குருவோட பார்வை ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாம் உங்களுக்கு புது வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல வாங்கி கொடுக்கும். மொத்தத்துல சுபம் அப்படின்னே சொல்லலாம். துலா ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.